Hi friends, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெசிபி வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போறோம். அது என்ன ரெசிபி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மதியம் லஞ்ச் வந்து எங்கள் வீட்டில் வந்து பூண்டு சாதம் செய்ய போறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால இன்னைக்கு வந்து பூண்டு சாதம் ரெசிபி தான் பார்க்க போறோம். அது வந்து என்னோட ஸ்டைலில் எப்படி சமைக்கிறோன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சீக்கிரமாக சட்டுன்னு சமைக்கக்கூடிய ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப லேட் ஆகாது, ஒரு பத்து நிமிஷத்துலேயே சமைச்சு முடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா அடுப்பில் வந்து நான் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கிறேன். பாத்திரம் காஞ்சதும் அதுக்கு வந்து நான் வந்து சாதத்துக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் அதுக்கு தேவையான நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம அதில் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக சோம்பு, ஒரு துண்டு சின்ன பட்டை, ஒரு ரெண்டு லவங்கம் இலை, சின்ன சைஸ் இலை தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன் தாளிக்கிறதுக்கு. இது தாளிக்கிறது பொரிஞ்சதும் நான் வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு மீடியம் சைஸ் பூண்டு வந்து ஒரு நாலு பூண்டு உரிச்சு வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இப்போ ஒரு நாலு பேர் சாப்பிட்றதுக்கு தேவையான இது நான் சமைக்கிறேன். அதுக்கு தேவையான பூண்டு வந்து நான் உரிச்சு வச்சிருக்கேன். அதை நான் போட்டு இது கூட எண்ணெயிலே போட்டு நல்லா கொஞ்சம் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து இன்னும் உங்களுக்கு இன்னும் பூண்டு நிறைய டேஸ்ட் பிடிக்கிறவங்க நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் சேர்க்கணும்னு இல்லை, நீங்கள் எவ்வளோ சேர்க்குறீங்களோ டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பூண்டு வந்து நல்லா கலர் மாறி வருது பாருங்க. நல்லா கொஞ்சம் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர்ல மாறிடுச்சிங்களா. இப்போ நம்ம வந்து இது கூட வந்து வெட்டி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெட்டி வச்ச வெங்காயம் சேர்த்து எண்ணெயை கூட நல்லா பூண்டு கூட நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதுக்கு டைமே வந்து பூண்டு உரிக்கிறதுக்கு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் டைம் ஆகும். மற்றபடி எந்த டைமும் இல்லை, சீக்கிரமா சட்டுன்னு சமைச்சிடலாம். இது கூட வந்து நான் காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகா கொஞ்சமா கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம வந்து காரத்துக்கு வந்து இப்போ மசாலாலாம் எதுவும் சேர்க்க போறது இல்லை, பச்சை மிளகாயோட காரம் தான். உங்களுக்கு தேவையான அளவு நீங்க பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், காரத்துக்கு தேவையானது. இது வந்து நான் போட்ட மிளகா வந்து காரமா இருக்கும் இல்லைங்களா, அதனால நான் ஒரு ஆறு மிளகா சேர்த்துக்கிறேன். அது வந்து எனக்கு போதுமானதா இருக்கும்.
பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் நல்லா போ கோல்டன் ப்ரௌன் கலர்ல நல்லா வதக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா செவந்து நான் பாருங்க, நல்லா வெங்காயம் நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்க. இது கூட வந்து நான் கொஞ்சமா இடிச்சு வச்ச பூண்டு, இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டுலாம் நல்லா வதக்கின பிறகு அதுக்கு தேவையான தண்ணி எடுத்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் இப்போ இப்போ பிரியாணிக்கு எடுக்கிறோம் சரிங்களா, அந் அந்த அளவு அந்த மாதிரி தான் இதுக்கும் தண்ணி. இப்போ ஒரு டம்ளர் அரிசினா ரெண்டு டம்ளர் தண்ணி ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி தான் நானும் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டுலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் அதுக்கு தேவையான தண்ணியும் சேர்த்து விட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிறேன். பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான உப்பு சேர்த்து கிளறி விட்டுட்டு தட்டு போட்டு மூடிக்கிறேன். இப்போ இது வந்து கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கொதிச்ச பிறகு பார்த்து பார்க்கலாம். பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ நான் வந்து இதில் வந்து அரிசி அரிசி வந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஊற வச்ச அரிசியை நான் இது கூட சேர்த்துக்கிறேன். ஊற வச்ச அரிசியை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிறேன். கிளறி விட்டு தட்டு போட்டு மூடிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா வேகட்டும். பாருங்க, பாதி அளவு நல்லா வெந்துருச்சு பாருங்க. நல்லா கொதிச்சு வந்திருக்கு பாருங்க. நல்லா அந்த பூண்டு நல்லா வதக்கி விட்டு விட்டுருக்குங்களா, அந்த கொதிக்க பார்த்தே நல்லா ஸ்மெல்லு நல்லா சூப்பராக டே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஸ்மெல்லே நல்லா இருக்கும். அப்பவே சாப்பிடணும் போல. எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அடிக்கடி செய்வேன். இது வந்து ஏன்னா சட்டுன்னு வந்து முடிஞ்சிடும் இல்லைங்களா, அதனால வந்து நான் அடிக்கடி செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, தண்ணிலாம் நல்லா வத்திடுச்சு. இப்போ நான் இதை வந்து தம்மு போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்து குக்கரில் செஞ்சால் சீக்கிரமாக இப்போ ஒரு எல்லாமே வதக்கி விட்டுட்டு அரிசியெல்லாம் போட்டு அப்படியே குக்கர் போட்டு மூணு விசில் வச்சா சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு வந்து அந்த குக்கரில் வைக்கிறது வந்து யாருக்கும் பிடிக்காததுனால நான் வந்து பாத்திரத்திலே செஞ்சுக்கிறேன். இது பாத்திரத்தில் செய்ய பார்த்து அப்புறம் அந்த தம்மெல்லாம் வைக்க வேண்டியதாக இருக்குதுங்களா, அதனால இப்போ தண்ணிலாம் பாருங்க நல்லா வத்திடுச்சு. இப்போ நான் அது கூட வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை மேலே சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் வந்து நான் நெய் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
டேஸ்ட்டுக்காக நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு நான் தம் போட்டு மூடி வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது ஒரு ஒரு இருபது நிமிஷம் தம்மில் இருக்கட்டும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி பாருங்க. இப்போ வந்து நான் ஒரு இருபது நிமிஷம் வச்சுக்கிட்டேன். சூப்பராக தம் ஆயிடுச்சு பாருங்க. சாப்பாடும் நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வாசனையாக நல்லா செம்ம சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த பூண்டுலாம் பார்க்கறதுக்கு முழுசாதான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஆனால் கையில் எடுக்க பார்த்து அப்படியே நல்லா குழஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு நல்லா கிண்டி நல்லா எல்லாத்தையும் ஒன்றா கிளறி விட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா பூண்டோட எடுத்து சாப்பிட பார்த்து நல்லா டேஸ்ட்டே நல்லா வேற லெவல்ல இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, சூப்பரான பூண்டு சாதம் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோல பார்க்கலாம். டாடா, பாய், thank you.